2025ஆம் ஆண்டில் உலகின் பணிபுரியக்கூடிய வயதுடையோரில் எண்ணிக்கையில் 5இல் 1 பங்கினர் இந்தியாவில் இருப்பார்கள் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. மௌரியர்கள், குப்தர்கள், முகலாயர்கள் ஆகியோரின் பேரரசுகள் உச்சம் தொட்ட காலகட்டத்திலும் கூட அவற்றில் எதுவும் துணைக்கண்டம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டிருக்கவில்லை. இந்து குஷ் வழியே நீண்ட பயணம் மேற்கொண்டு இன்றைய பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் சமவெளிகளுக்கு வந்த வர்த்தகர்களும் ஆக்கிரமிப்பாளர்களும் எதிர்கொண்ட நிலப்பரப்பு சார்ந்த முக்கியமான முதல் தடை என்றால் அது சிந்து நதி. சி என்னும் ஒலியை உச்சரிக்க முடியாததால் பெர்ஷியர்கள் அந்த நதியை ஹிந்து என குறிப்பிட்டார்கள். இந்தியா என்பது பல்வேறு மதங்கள், பண்பாடுகள், மொழிகள், இனங்கள், சாதிகள் ஆகியவற்றை உள்ளடக்கி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்து நிற்கின்ற ஒரு துணைக்கண்டம். பண்டித ஜவஹர்லால் Nehru அவர்கள் இந்தியாவை பற்றி குறிப்பிடும் போது இவ்வாறு சொல்கிறார்: பல்வேறு நீரோட்டங்கள் இந்தியாவை வந்து சேர்ந்தன. பல்வேறு மானிட குழுக்கள் ஆறுகளைப் போல பாய்ந்து வந்து இந்தியா என்னும் பெருங்கடலில் சங்கமித்தன. அவை ஐயத்துக்கு இடமின்றி பல மாற்றங்களை இங்கே உருவாக்கின. அவை இந்தியாவை பாதித்தன, இந்தியாவும் அவற்றை பாதித்தது என்று கூறுகிறார் Nehru அவர்கள். ஆம், இந்தியா உலகின் ஆகப்பழமையான நாகரீகம், ஆகப்பெரிய ஜனநாயகம். ஆசியாவின் கிழக்கு மேற்கு பகுதிகளின் மையத்தில் அது அமைந்திருக்கின்றது. இந்திய பெருங்கடல் பகுதியின் வலுவான சக்தி இந்தியா. இந்தியா வேகமாக மாறியும் வருகிறது. பல தசாப்தங்களாக அதன் பொருளாதாரத்தை வழிநடத்தி வந்த சோசியலிச பரிசோதனைகளின் எச்சங்களை களைந்துவிட்டு புதிய உலக ஒழுங்கை அது கைக்கொள்கின்றது. சீனாவை எடுத்துக்கொண்டால் சீனாவின் பளபளப்பான புல்லட் ரயில்கள், அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட மாபெரும் நகர்ப்புற குடியிருப்பு வளாகங்கள், அதையும் தாண்டி உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய நுகர்வோருக்கான கைபேசிகளையும் மடிக்கணினிகளையும் உற்பத்தி செய்யக்கூடிய இராட்சத தொழிற்சாலைகள் ஆகியவற்றை போன்று பிரம்மாண்டமான விஷயங்கள் இந்தியாவில் குறைவுதான் என்றாலும், ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அதன் தலைவர்கள் நாட்டின் முழு திறனையும் பயன்படுத்த தவறிவிட்டார்களோ என்ற ஒரு கேள்வியும் இந்தியாவுக்குள் இருந்து வருகிறது. இந்தியாவில் அபரிமிதமான இயற்கை வளங்கள் இருக்கின்றது. உயர்கல்வி கற்றோர் மாபெரும் எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். கல்வி அறிவு பெற்ற தொழிலாளர்கள் பெருமளவில் இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் கொண்ட இந்தியாவால் அதிக அளவில் சாதிக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் உலகின் பணிபுரியக்கூடிய வயதுடையோரில் எண்ணிக்கையில் 5இல் 1 பங்கினர் இந்தியாவில் இருப்பார்கள் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் 5 பெரும் நகரங்கள் செர்பியா, பல்கேரியா போன்ற நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளோடு ஒப்பிடக்கூடிய அளவிலான பொருளாதாரங்களை கொண்டிருக்கும் என்றும் கூறப்படுகிறது. 2031ஆம் ஆண்டிற்குள் சீனா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு அடுத்த நிலையில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுப்பதற்கான பாதையில் இந்தியா பயணித்துக் கொண்டிருப்பதாகவும் சந்தை பரிமாற்ற விகிதங்களின் மதிப்பீடுகள் கூறுகின்றன. இந்திய வரலாறு சீனாவின் வரலாற்றை போன்றதல்ல.
சீன வரலாற்றை யுவான், மிங் அல்லது கிங் என்னும் அரச வம்சங்களின் காலகட்டங்களாக தெளிவாக பிரித்துவிட முடியும். இந்தியாவின் வரலாறு அப்படி அல்ல. கடுமையாக போட்டியிட்டுக் கொள்ளும் பல்வேறு அதிகார மையங்களை இந்தியா கொண்டிருக்கிறது. மௌரியர்கள், குப்தர்கள், முகலாயர்கள் ஆகியோரின் பேரரசுகள் உச்சம் தொட்ட காலகட்டத்திலும் கூட அவற்றில் எதுவும் துணைக்கண்டம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டிருக்கவில்லை. 1818 மராத்தாக்களை வெல்வது வரையிலும் பிரிட்டனாலும் மொத்த துணைக்கண்டமும் தன் ஆளுகையின் கீழ் இருப்பதாக சொல்லிக்கொள்ள முடியவில்லை. அப்போது கூட இந்தியாவின் சமஸ்தானங்கள் ஓரளவுக்கு தன்னாட்சி உரிமையை கொண்டிருந்தன. இந்த சமஸ்தானங்கள் இந்திய நிலப்பரப்பில் 1/5 பகுதியை ஆண்டு வந்தார்கள். இந்திய மக்கள் தொகையில் 1/3 பங்கினர் இவற்றில் வசித்து வந்தார்கள். துணைக்கண்டத்தின் அனைத்து ஆட்சியாளர்கள், சிறியதும் பெரியதுமான அரச பரம்பரைகளின் ஏற்றத்தாழ்வுகள், இடத்திற்காகவும் செல்வத்திற்காகவும் நடைபெற்ற போர்கள், அறிவியல், இலக்கியம், கலை ஆகிய துறைகளில் இந்தியாவின் பங்களிப்புகள், இவற்றையெல்லாம் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று தொகுப்பாக நம் முன்னே நிற்கும். எனவே இந்தியாவின் வரலாற்றுடைய முக்கிய நிகழ்வுகளையும் அதனுடைய அம்சங்களையும் முடிந்தளவுக்கு சுருக்கமாக 100 காணொளியில் பார்க்க வேண்டும் என்பதே இந்த வரலாற்று தொடருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்தியா என்ற பெயரிலிருந்தே இந்தியாவினுடைய வரலாற்றை நாம் துவங்குவோம். இந்து குஷ் வழியே நீண்ட பயணம் மேற்கொண்டு இன்றைய பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் சமவெளிகளுக்கு வந்த வர்த்தகர்களும் ஆக்கிரமிப்பாளர்களும் எதிர்கொண்ட நிலப்பரப்பு சார்ந்த முக்கியமான முதல் தடை என்றால் அது சிந்து நதி. சி என்னும் ஒலியை உச்சரிக்க முடியாததால் பெர்ஷியர்கள் அந்த நதியை ஹிந்து என குறிப்பிட்டார்கள். பொது ஆண்டுக்கு முன்பு 4ஆம் நூற்றாண்டிலே இங்கு வந்த கிரேக்கர்கள் ஹ ஒலியை தவிர்த்துவிட்டு இண்டஸ் என்றார்கள். ஆக சிந்து நதியினுடைய பகுதிகளும் அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய பகுதிகளும் இப்படித்தான் அறியப்படுகிறது இன்று வரைக்கும். ஆக இந்தியா என்னும் சொல்லினுடைய வேர்ச்சொல் கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. அதாவது போர்ச்சுகீசியாவினுடைய எஸ்டாடோ டா இந்தியா, டச்சுக்காரர்களுடைய வெரினிகேட் ஊஸ்ட் இண்டீஸ் கம்பெனி, பிரான்சினுடைய கம்பெனி த இண்டஸ், இறுதியாக பிரிட்டனுடைய கிழக்கிந்திய கம்பெனி முதலான ஐரோப்பிய குழுக்கள் எல்லாம் 16ஆம் மற்றும் 17ஆம் நூற்றாண்டுகளிலே இந்தியாவிற்கு வருவது வரையிலும் இந்தியா என்னும் பெயர் புழக்கத்திற்கு வரவே இல்லை. இந்தியாவை காட்டிலும் ஹிந்துஸ்தான் மேலும் பரவலாக புழக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தை. அதாவது இண்டஸ் நாடு என்பதுதான் இதனுடைய பொருள். 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் வரையிலும் கூட இந்தியர்களை ஹிந்துஸ்தானி என்று அழைத்தார்கள். ஹிந்துஸ்தானி என்று சொல்லக்கூடிய சொல்லைத்தான் பிரிட்டிஷ் இந்தியாவிலே இருந்து வந்தவர்களுக்கு குறிப்பிடுவதற்காக உலகம் பயன்படுத்தியது. அதே போல இந்தியாவினுடைய சமஸ்கிருத பெயர் என்று சொன்னால் அது பாரதம். 3ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய விஷ்ணு புராணம் இவ்வாறு பாரதத்தை வரையறுக்கிறது. எப்படி?
பெருங்கடலுக்கு வடக்கிலும் இமயமலைக்கு தெற்கிலும் பரந்து விரிந்திருக்கும் நாட்டுக்கு பாரதம் என்று பெயர். அதில் வசிப்பவர்களுக்கு பாரதியர்கள் என்று பெயர் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. எனவே இந்தியாவிற்கு இந்தியா, ஹிந்துஸ்தான், பாரதம் என்று பல்வேறு பெயர்கள் புழக்கத்தில் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.